Hi friends, எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ பார்க்க போகிறது பிரியாணிக்கு உண்டான மசாலா தான். இந்த மசாலா ஒன்று இருந்தால் போதும் உங்களுக்கு. பிரியாணி செய்ய தெரியாதவங்க கூட இந்த மசாலா வச்சு நீங்கள் டேஸ்ட்டாக பிரியாணி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு பட்டை எடுத்துக்கோங்க. நான் அதிகமாக தான் பொடிச்சு வைப்பேன். உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக ஒரு கைப்பிடியோட அளவு பட்டையோட அளவு நான் சொல்கிறேன். ஒரு முப்பத்தஞ்சு முப்பது ஏலக்காய் ஜாஸ்தியாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏலக்காய் அதிகமாக போச்சுன்னா தப்பு கிடையாது. ஆனால் கிராம்போட அளவு கரெக்டாக இருக்கணும். கிராம்பு வந்து எப்போவுமே கம்மியாக தான் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் ஒரு இருபது கிராம்பு எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, எசன்ஸு கடையில் வாங்கி அதை ஊற்றி பிரியாணி பண்ணுவாங்க. அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. ஸ்மெல் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடில் மசாலா பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ பிரியாணி பண்ணணுன்னு தோணுதோ உடனடியாக இன்ஸ்டண்ட்டாக இந்த மசாலா வச்சு நீங்கள் ரெடி பண்ணிடலாம். பேச்சுலர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு பிரியாணியே வைக்க தெரியாது, இல்லை டேஸ்ட்டாகவே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த மசாலாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பாராட்டுகள் கிடைக்கும். சாப்பாடு வச்ச உடனே காலியாக போயிடும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பட்டையை சின்ன சின்ன பீஸாக உடச்சி போட்டுக்கோங்க. ஏன்னா மிக்சியில் அரைப்படும் போது அது போய் சிக்கிக்கக்கூடாது. அதனால தான் சின்ன சின்ன பீஸுகளாக உடச்சி போட சொல்கிறேன். இந்த மசாலாவை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இந்த அளவுகள் வந்து எப்படியும் அஞ்சு முறை நீங்கள் பிரியாணி செய்திடலாம். ஒரு கிலோவுக்கு வந்து நீங்கள் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து இந்த மசாலா யூஸ் பண்ணுங்கள். நல்லா விட்டு விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. பவுட்ரு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் ஏற்கனவே அரைச்சி வச்சதில் கொஞ்சம்தான் இருக்குது. Veg biryani, mutton biryani, chicken biryani, இறால் பிரியாணி, என்ன பிரியாணி உங்களுக்கு வேணுமோ உடனே இந்த மசாலாவை கையில் எடுங்க. டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிடுங்க. இப்போ இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா பொடியாக இருக்குது பாருங்கள். நம்ம பட்டு போல் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் சூடாக இருக்கும். அது கொஞ்சம் ஆற விட்டதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மெத்தடில் எல்லா பொருட்களும் சேர்த்து பவுட்ரு பண்ணி நீங்கள் பிரியாணி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு பாராட்டுகள் தான். கொஞ்சமாக ஆறிடுச்சு. ஆறுனதுன்னு பாக்ஸில் நம்ம போட்டுக்கலாம். அப்படியே சூட்டோடு போட்டு வச்சோம்னா ஈரப்பசை அதில் இருந்துக்கிட்டு தண்ணி விட்டுரும். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் இந்த மசாலாவை யூஸ் பண்ணலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். எப்போவுமே வந்து கறி அல்லது வெஜ்ஜாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கறியோ இல்லைன்னா காய்கறிகளோ போட்டதுக்கப்புறம் இந்த மசாலா போட்டு வணக்கி கொடுங்க. அப்போ தான் இந்த கறியில் பிடிச்சிக்கிட்டு டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, மசாலா ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு கொடுங்க. Thanks for வாட்சிங்.